விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ராமராஜன் அவர்கள் வந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து சித்திரை மாதத்தில் வந்து என்ன ரகம் வந்து போடலாம், நெல் ரகத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் தாங்கக்கூடிய ரகம் என்ன ரகம் போடலாம், அதனுடைய பராமரிப்பு பற்றி வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து வெயில் காலத்துலேயும் நமக்கு வந்து எந்தவித மகசூல் இழப்பும் இல்லாமல் பயிர் வந்து எந்த வகையிலையும் பாதிக்காமல், அது மாதிரி வெயிலினுடைய தாக்கம் இருந்தாலும் அதனால் வந்து பாதிப்புக்கு உட்படாமல் நமக்கு வந்து நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரகங்கள் வந்து தமிழ்நாட்டு ரகங்களே இருக்குது. வந்து குறிப்பாக வந்து ஏடிடி தேர்ட்டி செவன், அதாவது சின்ன குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து குண்டு நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நூற்றி பத்து நாள் வயதுடையது. பொதுவாக வெயில்னால் ஏற்படக்கூடிய இது தாக்கமோ அல்லது வந்து வேறு வகையான அதிகப்படியான நோய்கள் மற்றும் வந்து பூச்சி தாக்குதலுக்கு அதிகமாக உட்படாமல் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். அதே மாதிரி வந்து இப்போ வந்திருக்கக்கூடியது மகேந்திரா மகேந்திரா அறுநூற்றி ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சன்ன ரகம். இதுவுமே வந்து நூற்றி பத்து நாள் வயதுடையது தான். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல மகசூல் தரக்கூடியது. சின்ன குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்ட்டி செவன் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் முப்பத்தி ஏழுன்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து சின்ன குண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு பராமரிப்பு கம்மியாக இருந்தாலும் அல்லது எவ்வளோ காலநிலை சூழ்நிலைகள் வந்து வெயில் அதிகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. அதை வந்து எளிமையாக நம்ம வந்து பராமரிப்பு பண்ணாலே போதுமானது. அந்த மாதிரியான ரகம். அது மாதிரி மகேந்திரா அறுநூற்றி ஆறு வந்து எல்லா பகுதிகளிலையும் வரக்கூடிய ஒரு நல்ல ரகமாக இருக்குது. அது மாதிரி இது வந்து சன்ன ரக நெல். இந்த மகேந்திரா அறுநூற்றி ஆறுன்னு சொல்லக்கூடியது வந்து சன்ன ரகம். தேர்ட்டி செவன் வந்து குண்டு நெல், அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கேரளா சைடில் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சைடு வந்து தமிழ்நாடு சைடில் வந்து பொதுவாக சன்ன ரகங்கள், அரிசி வந்து சின்ன அரிசியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சன்ன ரகங்கள் வந்து சாப்பாட்டுக்காக போ பண்ணணும், நல்ல ரேட்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம தாராளமாக மகேந்திரா அறுநூற்றி ஆறு போடலாம். அல்லது எனக்கு மகசூல் அதிகமாக வரணும், நம்ம வந்து வியாபாரிக்கு கொடுத்து அதில் அதன் மூலமாகவும் நல்ல இது இருக்கும். அது மாதிரி கோடை காலத்துக்கு ஏற்றதாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இந்த சின்ன குண்டு அல்லது வந்து தேர்ட்டி செவன் சொல்லக்கூடிய இந்த ரகம், முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரகத்தை வந்து போடலாம். அது மாதிரி வந்து மகேந்திராவும் இந்த படத்துக்கு வந்து மிகவும் நல்லாவும் இருக்கும். அது மாதிரி இது வந்து சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு மிக அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நல்ல மகசூல் தரும், குறைந்த வயதுடையது, பராமரிப்புக்கு எளிதானது. இரண்டுமே வந்து நல்ல பராமரிப்புக்கு எளிதானது. இந்த இரண்டு ரகங்களும் போட்டிருக்காங்க. இது அதே மாதிரி மகேந்திரா மாதிரியே கிருஷ்ணா பொன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம், இதுவுமே நூற்றி பத்து நாள் வயதுடையது. அந்த கிருஷ்ணா பொன்னின்னு சொல்லக்கூடியது இதுவுமே ரொம்ப சன்ன ரகம், பராமரிப்பு எளிதானது, சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி சன்ன ரகம் மிகவும் அருமையான ரகங்களாக இருக்கும். இந்த ரகங்களை வந்து நீங்கள் தாராளமாக இந்த முறைக்கு இந்த சித்திரை மாதத்தில் வந்து போடலாம்.
அது மாதிரி ஒரு சில பகுதிகளில் வந்து கோ ஐம்பத்தொன்று போடுவாங்க. கோ ஐம்பத்தொன்றுமே சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும், நல்ல மகசூல் தரக்கூடிய ரகம். அது மாதிரி ஏற்கனவே அறுவடை செய்த வயலில் வந்து இதை போடலாம். அதை கோ ஐம்பத்தொன்றுமே நல்லா வரும். அது மாதிரி வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய ரகம். மேலும் வந்து வெயிலையும் வந்து நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகம். ஸோ இந்த இந்த ரகங்களை வந்து நீங்கள் தாராளமாக நம்ம நடவு செய்யலாம். அது மாதிரி இதில் வந்து முக்கியமான விஷயம், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி சித்திரை மாதங்களில் வந்து நம்ம வந்து நாற்றங்கால் ரெடி பண்ணி நாற்றங்காலில் வந்து நாற்றுகள் ப வரும்போது வளர்க்கும்போது முக்கியமான விஷயம் வெயிலின் தாக்கம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து அந்த ஒரு ஜீரோ டே, அதாவது நாற்று விதைத்ததுலேருந்து நாற்று விட்டதுலேருந்து நெல் விதைகள் வந்து விதைத்ததுலேருந்து அல்லது நாற்று விட்டதுலேருந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் குரூஷியல் டைம்னு சொல்லலாம். அதாவது வந்து ரொம்ப ஒரு சிக்கலான டைமாக இருக்கலாம், அல்லது வந்து ரொம்ப பராமரிப்புக்கு அல்லது ரொம்ப கண்காணிப்பாக நம்ம பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கலாம். ஏன்னா குறிப்பாக இந்த மாதிரி வெயில் காலங்களில் வந்து ஏற்கனவே டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் வந்து வெப்பநிலை இன்னும் அதிகமாக இந்த சித்திரை மாதத்தில் இன்னும் வெப்பநிலை அதிகமாகுன்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களை வந்து நம்ம நாற்று விடும்போது அந்த நாற்றுக்கள் வந்து அதிகப்படியான வெப்பத்தின் காரணமாக அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து சூடாகி அதன் காரணமாக நாற்றுகள் கருகியது போன்று அல்லது வந்து வெந்தது போன்று ஆகிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாற்றங்கால் தண்ணியை வந்து கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளலாம். கூலிங்காக இருக்க கூலிங்காக இருக்கிற மாதிரி நம்ம எப்படி பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட் ஃபுல்லாக வந்து அது வந்து பனி அல்லது கூலிங் ஏரில் வந்து நார்மலாக அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய நாற்றுகள் வந்து அந்த தண்ணி வந்து கூலிங் ஆகிடும். அந்த தண்ணி வந்து காலையில் பதினோரு மணி பத்து மணி பதினோரு மணிலேருந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். அதிகபட்சமாக உ உச்சி வெயில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் கூட அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கனால அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணியினுடைய சூடு அல்லது வெப்பநிலை வந்து அதிகமாகும். இதன் காரணமாக அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சுடுதண்ணி போல் ஆகிரும். அந்த டைமில் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி அளவில் வெயில் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணியும் வந்து அதிக வெப்பத்தில் இருக்கும்போது அதை வந்து நம்ம திறந்து விட்டுறலாம். அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிணத்துலேருந்து குளிர்ந்த நீரை மீண்டும் பாய்ச்சலாம். ஒரு ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம நாற்றங்காலுக்கு இந்த மாதிரி ஒரு மதியம் மூணு மணி அல்லது நாலு மணி அளவில் நம்ம புதிய தண்ணீர் கொடுக்கறது மூலமாக அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய சூடான தண்ணீரை வெளியேற்றி விட்டு நம்ம வந்து குளிர்ந்த நீரை பாய்ச்சுவதன் மூலமாக அந்த நாற்றுக்கள் ஒரு இருபது நாள் வரைக்கும் நம்ம பராமரிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஹீட் ஆனால் கூட அதனால் நாற்றுகள் பாதிக்கப்படுவதில்லை. ஏன்னா நாற்றங்காலில் இருக்க நாற்றுகள் வந்து கொஞ்சம் உறுதியாயிரும். இருபது நாளைக்கு அப்புறம் அது வந்து கொஞ்சம் வெப்பத்தையும் தாங்கக்கூடிய தண்ணி வந்து ஹீட்டானால் கூட அதனுடைய பாதிப்பையும் தாங்கக்கூடிய மாதிரி ஆகிடும். ஸோ இது ஒரு விஷயம். ஸோ இது செய்கிறது மூலமாக வந்து நம்ம நாற்றங்காலில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் மாற்றுறது மூலமாக நம்ம அந்த நாற்றுகள் வந்து கருகுவதை வந்து இந்த வெயில் காலத்தில் நாற்றுகள் கருகுவதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இது போக நம்ம வந்து ஸ்ப்ரேயாக அல்லது ஃபோலியார் அப்ளிகேஷனாக வந்து நம்ம கொடுக்கக்கூடியது ஆல் நைன்டீன் கொடுக்கலாம். ஒரு முறை ஒரு பத்து நாள் நாற்றாக வந்ததுக்கப்புறம் ஆல் நைன்டீன் ஐம்பது கிராம் எடுத்து நம்ம வந்து இலைவழி தெளிப்பாக ஒரு முறை பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் ஆல் நைன்டீன் எடுத்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக அந்த நாற்றுகளை வந்து மேலும் வந்து நம்ம பாதிப்புகள்லேருந்து இது பண்ண முடியும். அதே மாதிரி வந்து நாற்றுகளை வந்து எந்தவித சத்து குறைபாடும் இல்லாமல் இந்த ஆல் நைன்டீன் சொல்லக்கூடியது ஆல் நைன்டீன் பத்தொம்போது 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 இதில் வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, என்பிகே மூணுமே இருக்கிறனால இதை வந்து நம்ம ஸ்ப்ரேயாக கொடுக்குறது மூலமாகவும் அந்த நாற்றுகளை வந்து நம்ம மேலும் உறுதிப்படுத்த முடியும். ஸோ நாற்றுகளை வந்து இந்த மாதிரி பராமரிக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் பதினோரு நாள் ப வயதுடைய நாற்றுக்கு வந்து நம்ம உரமிடும்போது அது கூட வந்து சீவீட் கிரானியூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் பாசி குருணைகள் ஒரு ஒரு சிப்பம், அதாவது ஒரு முப்பது கிலோ நெல் விதை வந்து நம்ம விட்டுருக்கோம் அப்படி நாற்றங்களை விட்டுருக்கோம் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு கிலோவிலேருந்து இரண்டு கிலோ கடல் பாசி குருணைகளை வந்து உரமாக போடுறது. அப்படி சாதாரணமாக நம்ம ஃபேக்டம்பாஸ் அல்லது ஏதாவது ஒரு உரம் போடுவோம், டிஏபி ஏதாவது நாற்றங்காலுக்கு குறைந்த அளவில் ரெண்டு கிலோ அப்படி போடுவோம். அப்படி போடும்போது அது கூட வந்து கடல் பாசி குருணைகள்னு சொல்லக்கூடிய அந்த சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் அந்த குருணையை வந்து ஒரு கிலோ அல்லது இரண்டு கிலோ வரைக்கும் போடுறது வந்து நாற்றுகள் பசுமையாகவும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் அதை வந்து எடுத்து கொண்டு போய் நீங்கள் மெயின் ஃபீல்டில் நடவு வயலில் போய் நடவு செய்யும்போது நல்ல பட்டை பட்டையாக நல்லா வந்து அதிக தூர் கிளைப்புகளுடன் நாற்றுகள் வளர்வதற்கும் அதிக வேர் வளர்ச்சி வருவதற்கும் இது வந்து இந்த கடல் பாசி குருணைகள் வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடிய கடல் பாசி குருணைகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இதெல்லாம் வந்து செய்யலாம். அது மாதிரி மெயின் வயலில் வந்து நீங்கள் வந்து சீவீடு ஜெல் அப்படின்னு சொல்லக்கூடியது, சீவீட் ஜெல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்துறதை மட்டும் இல்லாமல் அந்த வேர் பகுதியை வந்து ஒரு உறுதியான தன்மைக்கு கொண்டு வரும். ஒரு நல்ல தண்ணீரை இழுத்து கொடுக்கக்கூடியது. அதை மாதிரி வந்து அதிகப்படியான வேர் வளர்ச்சி, அதே நேரத்தில் வந்து அந்த வேர் பகுதியில் உள்ள மண்ணினுடைய தன்மையையும் கொஞ்சம் நல்ல கண்டிஷனுக்கு மாற்றக்கூடியது இந்த சீவீட் ஜெல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து நிறைய இப்போ தற்சமயம் கடைகளில் கிடைக்கிது. இதை வந்து நல்ல கம்பெனி பிராண்டடாக பார்த்தோன்னா நிறைய வருது, நிறைய கம்பெனிகள் வருது. இருந்தாலும் அதில் வந்து ஒரு சிலது தான் நமக்கு வந்து நல்ல தரமானதாக கிடைக்கிறது. அந்த மாதிரி தரமானதாக கிடைக்கக்கூடியதாக பார்த்து வந்து நம்ம வாங்க வேண்டியது அவசியம். அந்த மாதிரி என்ன நம்ம செலவு பண்ணக்கூடியதுக்கும் சரி, நம்ம போடக்கூடிய இடுபொருட்கள், வயலில் இடக்கூடிய உரங்கள் வந்து ஒரு தரமானதாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்படி கொடுக்கும்போது மண் வளம் மேம்படுவதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல அதிக தூர் கிளைப்புகள், அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தையும் பார்த்து பண்ணுங்கள். சீவீடு ஜெல்லுன்றது வந்து ஃபோலியார் ஸ்ப்ரேயாக பண்ணக்கூடியதும் கிடைக்கிது. அதே மாதிரி சாயில் அப்ளிகேஷனாக வேர் வழியாக கொடுக்கக்கூடியதும் உரம் போல் கொடுக்கக்கூடியதும் கிடைக்கிது. இதை கொடுக்கும்போது வந்து ரசாயன உர செலவுகள் குறையிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கோடை கால இதுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது. நார்மலாக உரங்கள் போடும்போதும் வந்து கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வழக்கம் போல் அதிக அளவில் உரங்களை வந்து போடுறதை வந்து அவாய்ட் பண்ணணும். குறிப்பாக யூரியா போன்ற தழைச்சத்து உரங்கள், அமோனியா போன்ற உரங்கள் மற்றும் அது எல்லாமே வந்து என்னென்னா ஸ்பிளிட்டட் டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்து சிறிதளவு, அதாவது அளவுகளை குறைத்து நம்ம வந்து ஒரு ஒரு தடவையாக போடுறதை இரண்டு அல்லது மூன்று முறையாக போடலாம். உதாரணமாக ஒரு தடவைக்கு வந்து நம்ம ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா போடுறோம் ஒரு தடவையில் அப்படின்னா அதை வந்து நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை இல்லையா யூரியான்றது பதினைந்து பதினைந்து கிலோவாக ஒரு மூணு டைமாக போடலாம். அந்த மாதிரி போடும்போது அது வந்து நமக்கு நல்ல பயிர் வளர்ச்சியை கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பூச்சி தாக்குதல்கள் மற்றும் நோய் தாக்குதல்களை தவிர்க்கும். அது மாதிரி நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அது மாதிரி இந்த கோடைக்கால நெல் விவசாயம் அப்படின்றது வந்து ஏற்கனவே நம்ம வந்து நெல் அல்லது முக்கியமாக ஏதோ ஒரு பயிர் வச்சு அதை அறுவடை பண்ணிட்டு போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதை வந்து இமீடியட்டாக பண்ணியிருப்பாங்க. உதாரணமாக வந்து ஏற்கனவே வந்து நம்ம தையில் விதைச்சிருப்போம், அதை வந்து இப்போ அறுவடை பண்ணதாக இருக்கலாம். அல்லது கார்த்திகை பட்டத்துக்கு விதைச்சிருப்போம், அதை வந்து இப்போ அறுவடை பண்ணியிருப்போம். அறுவடை பண்ணிய உடனே வந்து நம்ம வந்து திரும்ப பயிர் வைக்கிறோம். ஸோ அதில் வந்து உரச்சத்து பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையிலேயே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் வந்து போடணும். மைக்ரோநியூட்ரியன் மிக்சர்னு சொல்லக்கூடியது ஏக்கருக்கு பத்து கிலோ நுண்ணூட்ட கலவை வந்து கண்டிப்பாக நெல் போன்ற பயிர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான பயிர்களுக்கும் போடலாம். அதை மாதிரி வந்து இந்த பட்டத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல தொழு உரம் கிடச்சதுன்னா தாராளமாக வந்து ஏக்கருக்கு பத்துலேருந்து பதினைந்து டன் அளவு தொழு உரம், நன்றாக முக்கிய தொழு உரத்தையும் போட்டு நம்ம வயலை த தயார் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதெல்லாமே வந்து கோடைக்கால பராமரிப்பு முறைகள். அதை வந்து நெல் ரகங்களும் பார்த்தா என்ன கோடை காலத்தில் இந்த சித்திரப்படத்துக்கு வந்து இந்த சித்திரை மாதத்தில் விதைக்கக்கூடிய நெல்லுக்கு வந்து நம்ம என்னென்ன பராமரிப்பு முறைகளை வந்து நம்ம கையாளலாம் அப்படின்னா தண்ணி மேலாண்மை, ஒரு முக்கியமாக வந்து நீர் மேலாண்மை. உங்களுடைய வயலில் வந்து நீங்கள் எவ்வளோ நெல் போட போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கிணறு வந்து அந்த சித்திரை மாதத்தில் வந்து தாங்குமா, மழை பெஞ்சாலும் தாங்குமா, மழை ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தவறு வந்து போட்டுருவாங்க, இருக்குது இப்போ கிணத்துல தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ஆனால் அடுத்து மழை வருவதற்கான காலங்கள் வந்து தள்ளி போகலாம். சித்திரை அல்லது வைகாசி கடைசியில் பெய்யக்கூடிய மழை வந்து தள்ளியும் போகலாம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த தண்ணீர் வந்து தாங்குமா, கிரவுண்ட் வாட்டர் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீர் நீர்மட்டம் வந்து போதுமா, இதை வச்சு வந்து நம்ம சாகுபடி பண்ணிட முடியுமா, எவ்வளவு சாகுபடி சாகுபடி பண்ண முடியும் அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்றாற்போல் வந்து நம்ம வந்து அளவுகள் எத்தனை ஒரு மூணு ஏக்கர் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஏக்கர் தான் கடைசி வரைக்கும் தண்ணி பாயும் நமக்கு. இந்த இப்போ இருக்க கிணத்து தண்ணியை வச்சு அப்படியே கொண்டு போகலான்னா நம்ம ஒரே ஏக்கருக்கு மட்டும் அளவாக பயிர் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. தேவையில்லாத செலவுகள் அல்லது தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கருத்தில் கொண்டு நம்ம வந்து விவசாயம் செய்யலாம். மேலும் வந்து உங்களுக்கு இந்த ரகங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ரகங்கள் வந்து கோடை காலத்துக்கு ஏற்ற ரகங்கள் சொன்னேன், கிட்டத்தட்ட நான்கு ரகங்கள் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் இன்னும் சில சில இடங்கள், அதாவது உங்கள் ஏரியாவுக்கு பொறுத்து இன்னும் ஸ்பெஷலான ரகங்கள் இருக்கும். அது நான் வந்து இப்போ பொ பொதுவாக ஓவராலாக வந்து விழுப்புரம், திருவண்ணாமலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம் அந்த பக்கம் கடலூர், காஞ்சிபுரம், இந்த பொதுவான இந்த வேலூர் வரைக்கும் இந்த பகுதிகளில் வந்து அதிகமாக நடவு பண்ணக்கூடிய நெல் ரகங்கள் பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் வேறு வேறு ரகங்களும் இருக்கலாம். உதாரணமாக தென் மாவட்டங்களில் வேறு ரகங்கள் இருக்கலாம். அந்த லோக்கல் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியான இன்னும் சிறப்பான ரகங்கள் இருக்கலாம். அதை வந்து உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசாரித்து போட்டுக்கொள்ளுங்க. இல்லை உங்களுடைய ஸ்பெசிஃபிக்காக அதாவது அந்த ஏரியாவுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கொஷின் இது பண்ணுங்கள். அதை மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகளாக இருக்கலாம் அல்லது உரங்களாக இருக்கலாம், அதில் வந்து நல்ல பிராண்டடாக வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்குமா, நாங்கள் எந்த கடையில் வாங்குறது, எங்களுக்கு அது சம்மந்தமான ஐடியாக்கள் இல்லை, நல்ல தரமான பொருள் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரியான உங்களுக்கு பொருள் கிடைக்கிறதுல சிரமம் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை பயிரில் வந்து அப்படின்றத வந்து ஃபோட்டோவாக அனுப்பலாம். அது மாதிரி உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதை வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வந்து வாய்ஸ் நோட் மாதிரி அனுப்புங்க. நீங்கள் கால் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா நான் வந்து எல்லா டைம்லையும் எடுக்க எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஸோ நான் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.